தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கர்த்தராகிய இயேசுவே, இன்றைய நாளில் நான் உன்னிடம் வரும்போது என் மனதில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். என் வாழ்வில் பல்வேறு சோதனைகள் மற்றும் தடங்கல்கள் இருக்கின்றன. ஆனால் நான் எப்போதும் உம்மை நம்புகிறேன். உன்னுடைய அருளில் என் நம்பிக்கை வலுப்பெறும். என் இதயத்தின் ஆழத்தில் நான் உமக்கென உரித்தான நம்பிக்கையை பெற்றுள்ளேன். உங்கள் அருளின் மூலம் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அலைமோதலிலும் நாங்கள் நம்பிக்கையுடன் நின்று உங்களை உணருகிறோம். என் உள்ளத்தில் உள்ள இழப்புகள் மற்றும் அச்சங்களை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். உங்கள் மன்னிப்பும் கருணையும் எனக்கு தேவை. அற்புத மாதாவே, நீங்கள் என் தாயாக எப்போதும் என் மீது கருணை காட்டுகிறீர்கள். உங்கள் பரிந்துரையை நம்புகிறேன். நீங்கள் என்னை எப்போதும் காப்பாற்றும் கருணையுள்ள தாயாய் இருப்பீர்கள். இந்த கடினமான தருணங்களில் உங்கள் வழிகாட்டுதலால் நான் வழிநடத்தப்படும் நம்பிக்கை எனக்கு உண்டு. என் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்காகவும் உங்கள் அருளை வேண்டுகிறேன். அவர்களுக்கு அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை அளிக்கவும். உங்கள் மகிமை நம்மை வழிநடத்தும் போது நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். என் வாழ்வில் உள்ள அனைத்து கவலைகளையும் அச்சங்களை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். உங்கள் மூலம் மட்டுமே நான் என் சிக்கல்களை தாண்டலாம். மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும், என் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை காப்பாற்றவும் உங்கள் பரிசுத்த ஆவியானவரின் சக்தியை நான் நாடுகிறேன். எங்கள் வாழ்க்கை துன்பங்களையும் அழிக்கவும். நான் ஒவ்வொரு சோதனையிலும் கடவுளின் சக்தியை உணர்கிறேன். நான் உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் இதயத்தை உங்கள் கைகளை வைத்துக்கொண்டு என் பயங்களை நீக்குங்கள். என் கனவுகளை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். உங்கள் மேன்மைக்கு நான் உரியவன் அல்ல, ஆனால் உங்கள் இரக்கத்தால் நான் வாழ்கிறேன். எனது வாழ்க்கை முழுவதும் உங்கள் கிருபை தேவை. நீங்கள் என்னை நிமிர்த்தினால் நான் எந்த சோதனைகளையும் எதிர்கொள்ளலாம். நான் நம்புகிறேன், அனைத்தும் உம்மால் சாத்தியமாகும். ஓ மேரி, என் பாவங்களை மன்னித்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்கவும். எனது மனதை, ஆன்மாவை, உடலை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். நான் உங்களிடம் வரும்போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிரார்த்தனையை உங்களிடம் கொண்டு வருகிறேன். என் குடும்பத்தின் அமைதியையும் சுகத்தையும் வேண்டுகிறேன். என்னை வலுப்படுத்துங்கள். நீங்கள் என்னை காப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களை முழுமையாக நம்பி என் வாழ்வில் உங்கள் ஆசீர்வாதங்களை காண முயல்கிறேன். இயேசு கிறிஸ்து எனது உயிரின் காப்பாளராக இருக்கவும். உங்கள் அருளால் என்னை காத்து கொள்ளுங்கள். உங்கள் நெறிகளை நோக்கி என்னை நடத்துங்கள். இந்த நாளில் எங்களது பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் கிருபை அனைத்தும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
கிறிஸ்துவினுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா அன்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிருஷ்டிகருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரட்சகருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சக்தியுடையவர்களாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுடைய இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல அச்சிஷ்டவர்களுடைய இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உட்பவித்த இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்சத்திற்கு ஆரோபணமான இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரு செபமாலையின் இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களின் இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.